ஆனா கர்த்தரை தேடுக்கு ஒரு குறையும் வராதுங்கிறாரு. அப்போ நம்ம நிறைவாகல, குறைவா இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில் தரித்திரம், பற்றாக்குறை, வியாதி, ஏதோ ஒரு பிரச்சனை நமக்குள்ள குறை இருந்துட்டு தான் இருக்கு, நிறைவில்லை. ஏன்? அதுலயே வசனத்திலே பதில் இருக்குதுங்க. கர்த்தரை தேடுவருக்கு அப்ப என்ன செய்யல? யாரை தேடல? ஆ, அங்கதான் பிரச்சனை. நமக்கு பிரச்சனை வந்து ஃபைனான்ஸ்க்கு தானே தேடுறோம். நம்ம யாரை தேடுறோம்? நம்முடைய தேவைகளை மட்டுமே தேடிக்கொண்டிருக்கிறோம். தேவ சமூகத்தை தேடணுமா? என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு பிரச்சனை ஒருத்தர் சொன்னாங்கன்னா நான் வந்து முதல்ல முயற்சி பண்ணுவேன், லைட்டாக முயற்சி பண்ணுவேன். அந்த முயற்சி ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி தெரிஞ்சுன்னா நேராக ஆண்டவர் போயிடுவேன். ஆண்டவரே, என்னால் முடிஞ்ச பலத்தில் என்ன செஞ்சுட்டேன், செஞ்சு பார்த்துட்டேன், இப்போ முடியல, உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன், அவ்வளோதான். பிரச்சனை என்னது? எல்லாம் லாக், பிரச்சனையெல்லாம் லாக் ஆனதெல்லாம் பிரச்சனையாகி ரிலீவ் ஆகி என்னை தேடி வந்துருப்போம், எல்லாம் நார்மலாயிரும். ஏன்னா என்னோட குறை, என்னோட பற்றாக்குறை, நெருக்கம், வியாதி, போராட்டம், பிரச்சனை வரும்போது நான் மனுஷனை தேடி போகிறேன். சுவாசமல்ல மனிதனை நம்புவதை பார்க்கும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பது நலம் என்று வேதம் சொல்லுது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில குறைகள் வருகின்ற போது நம்ம வாழ்க்கையில வர ஒரே காரணம், குறைகளுக்கு காரணமே நம்ம கர்த்தரை தேட வேண்டிய விதத்துல தேடலை. தேடுறோம். எப்படி தேடுறோம்? எப்படி தேடுறோம் பாருங்க. இப்போ நம்ம சபையில் ஒரு விசுவாச விசுவாசியோட பணம் ஒரு ஐநூறுரூவா கீழே விழுந்துருச்சு. விழுந்தவனும் தேடுகிறான், கூட இருந்தவனும் தேடுகிறான். ரொம்ப நேரம் யார் தேடுவா? எவன் பணத்தை போட்டான் அவன் தானே தேடுவான். மற்றவன் அது அவன் பணம் தேடி எடுக்கணும், எத்தனை தான் தேட முடியும் அப்படின்னு போயிடுவோம். இப்போ நம்ம எப்படி ஆண்டவரை தேடுறோம் தெரியுதா உங்களுக்கு? நம்முடைய ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரத்துக்கு எடுத்துக்கொள்ற மாதிரி தேடணும். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? உங்க பணத்தை மிஸ் பண்ணிட்டீங்க, உங்க ஆசீர்வாதத்தை மிஸ் பண்ணிட்டீங்க, உங்க ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளும்படியாக தேட வேண்டும். பார்த்துக்குவோம். என்ன காசு ஐநூறுரூவா காணோம்னு தேடுறதே இல்லையா அப்படின்னா, நானே அங்கிருந்து ஒரு ஆள்கிட்ட போட்டு வந்தேன், அது காணாம போயிடுச்சு, என்ன பண்றது அப்படின்னா அது திருட்டு காசு போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணலாம். நீ பாடுபட்டு உழைத்து ஒரு ரூபா கூட உலகாம வாங்கணும்னு விரும்புவியா இல்லையா? வேலை செஞ்ச காசு போனதே என் சம்பளத்தை நீங்களே வச்சுக்கங்க அப்படின்னு கோபத்தில் சொல்லுவோம். அடுத்த நாள் ஃபோன் பண்ணி, தம்பி சம்பளத்தை வாங்கிக்கணும், நான் நேற்றுக்கே வேண்டாம்னு சொல்லிட்டு வரமாட்டேன் சொல்லுவோமா?
டக்குன்னு போய் நிற்போம். ஏன்னா நம்ம பாடுபட்டது ஆசீர்வாதம். அதுபோல தேவன் சிலுவையில் உங்களுக்காக சம்பாதித்ததை இந்த பூமியில வச்சிருக்கிறார். ஆசீர்வாதத்தை, சுகத்தை, விடுதலையை, நன்மையை. ஒரு ரகசியம் சொல்றேன், நீ ஆசீர்வாதத்தை தேடி ஓடுற மட்டும் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது. அது நாய் மாதிரி கல் எடுத்து துரத்துற நாய் ஓடுமா ஓடிடுமா? கல் எடுத்து நாயை துரத்துற அந்த நாய் திரும்பி வருமா? இது நாயை பற்றி பேசினா ஒருத்தர் பாவமாக பார்க்குறான். நேற்றுக்கு தான் நான் கடி வாங்கிட்டு வந்திருக்கிறேன், முந்தா நேற்று நாயை வேற பேசுறீங்கன்னு. அவன் பாவம் சும்மா இருந்தவனை கடிச்சிருச்சு. அதுக்கு தண்டனை கொடுத்துருவாரு ஆண்ட, கவலைப்படாத. உதாரணமாக பாருங்க, ஒரு கல் எடுத்து நாயை துரத்துறோம், அந்த நாய் என்ன செய்யும்? வேகமாக நம்மள்ட்ட வருமா ஓடுமா? பயந்து ஓடுமா இல்லையா? உன் பிரச்சனையை எடுத்துக்கிட்டு ஆசீர்வாதத்தை துரத்துற, அது வாடா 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 பின்னால் வாடா பின்னால் வாடா ஓடிட்டே இருக்குது. கல்லை கீழே போட்டுரு, உன் பிரச்சனை கீழே போட்டுரு, நின்று பாரு, வாலாட்டிக்கிட்டு வரும். கையில் ஒரு வரிக்கு இருந்தால் போதும், கடிக்க வந்த நாய் வரிக்கு சாப்பிட்டு போயிருது போல. தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய கட்டளை, தேவனுடைய சொல்லப்பட்ட காரியங்களை பிடிச்சு நின்னா ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். நீ ஆசை தேடி போக வேண்டாம். நான் சில நாள் நானே தப்பு பண்ணியிருக்கிறேன், இல்லை சொல்ல முடியாது. என்னுடைய நெருக்கங்கள் வரும்போது சில நேரத்தில் நான் அப்படி பிளான் பண்ணுவேன், அங்கே போகலாமா இங்கே போகலாமா அப்படின்னு, அந்த வீட்டுக்கு போய் ப்ரேயர் பண்ணலாமா இந்த வீட்டுக்கு ப்ரேயர் பண்ணலாம். டக்குன்னு உட்காந்து, என்னது பணத்துக்காக போகிற மாதிரி தெரியுதே, இவங்ககிட்ட போனால் ஒரு ஐநூறு கிடைக்கும், அவன்கிட்ட போனால் ஒரு ஆயிரம் கிடைக்கும், இவன்கிட்ட போனால் என்ன இல்லை. இது மாம்ச முயற்சி. ஆண்டவர் என்னை மன்னிங்க, நான் சுவிசேஷம் சொல்ல தான் போகணும். ஒன்றாம் தேதி ஏன்னா பத்தாம் தேதி மட்டும் நான் யார் வீட்டுக்கும் போக மாட்டேன் சும்மாவே. ஏன்னா பேகை தூக்கி போட்டு ஒன்றாம் தேதி பத்தாம் தேதி மட்டும் ஊழியத்தை செய்கிறவன் அல்ல நான். என் பழக்கம் இத்தனை வருஷம் பழகிருக்கீங்க, நீங்கள் கூப்பிடாம உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன். எனக்கு நானே வாலண்டியர் வந்து சோத்திரமா ஹல்லேலூயா நான் ஜெபிக்க வந்து நான் சொல்லவே மாட்டேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? எனக்கு தேவை இருக்குன்னு அர்த்தம். நான் யாரை தேடுறேன்? மனுஷனை தேடுறேன். அதனால தான் இந்த சபையை நான் வச்சிருந்தாலும் சொற்ப ஜனங்களாக இருந்தாலும் கர்த்தனை போஸ்ட் நடத்தி கொண்டே இருக்கிறாரு. என் தேவைகளை சந்திக்க வல்லமுள்ளவராக இருக்கிறாரு. நான் ஜனங்களை பத்தியோ பணத்தை பத்தி சிந்திக்கல, எனக்கு தேவைகள் உண்டு, அவரை தேடுறேன். கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொல்லு. அப்போ எப்படி தேடணும் அப்படின்னா நம்ம எப்படியோ இஷ்டம் தேடுறதில்ல. ஏன்னா ஆசீர்வாதத்துக்கு இன்னொரு வாசனம் இருக்குது, மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு சொல்லுது, முதலாவது
தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், பிற்பாடு
ம் முதல் என்ன சொன்னாரு? கர்த்தருக்கு ஒரு குறை இல்லைன்ட்டாரு. ஆனா இப்ப சொல்றாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்படி இவையெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கப்படும். இந்த காய்கறி வண்டிக்கார வருவான், அவன் எடை போட்டு இப்படி பிடிப்பான். அந்த எடை கீழே இறங்கி தான் நிற்கும். ஒரு ரெண்டு காய் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அங்கலாப் தெரியாது. அதில் ஒரு காய் எடுத்து போடுவான் பாருங்க, மறுபடியும் ஒரு காய் போடுவான். தக்காளி வெங்காயத்தை போடுறோமா இல்லையா? அவனே ஏமா எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிற, ஆ கூட கொடுங்க அப்படின்னு எக்ஸ்ட்ரா வேண்டும். அதில் ஒரு காய் வந்து நமக்கு வரும் பாருங்க சந்தோஷம், இனி உலகத்தையே வாங்கின மாதிரி அப்பா வாங்கிட்டேன். இதுதான் ஆண்டவர் ஆசீர்வாதம், எக்ஸ்ட்ரா கொடுக்குறவர். முதல்ல ஒரு வண்டி வாங்கினா ஹெல்மெட் தர மாட்டாங்க, இப்போ ஹெல்மெட் கொடுத்துட்றாங்க. ஆ கம்பெனியில் கொடுத்துட்றாங்களா? அவனுக்கு அந்த ஹெல்மெட் வாங்கினது பெரிய சந்தோஷமா இருக்கும். வண்டி வாங்கின சந்தோஷத்தோட ஹெல்மெட் சந்தோஷம் பெருசாக இருக்கும். இந்த ஜிலேபி இந்த பெரிய ஸ்வீட் கடையெல்லாம் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு போனோன்னே ஒரு ஸ்வீட்டை பிச்சு வாயில கொடுத்துருவான், சாப்பிடு. பழம் வெட்டுறோம் அப்படி பழம் விற்கிறோம் அப்படி அறுத்து ஒரு துண்டு சாப்பிடணுமா? நீங்கள் சாப்பிட்டேன்னு வழி இல்லை, சாப்பிட்டாச்சு வாங்கித்தான் ஆகணும், என்ன பண்ணுறது? சில பேர் நல்லாலாம் போயிடுவாங்க, சில பேர் கௌரவ குறைச்சிருக்காது, ஒரு கிலோ வாங்குற அரை கிலோ வாங்கிட்டு போய் கௌரவத்தை காப்பாற்றிக்கலாம், தின்னுட்டுமே சாப்பிட்டுமே அப்படின்னு சொல்லி செஞ்சு வாங்கிடுவோம். பிசாசும் உங்களுக்கு அந்த அல்வா துண்டு கொடுக்குற மாதிரி ஒரு தரித்திர துண்டை ஒட்ட வைக்கிறான். என்னன்னு, இதை சாப்பிட்டு இப்படியே உட்காந்துக்கோ. கர்த்தருடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களை தேடும். முதலாவது தேவனுடைய ராஜ்யம். நீ கிறிஸ்தவனா எதை தேடணும்? தேவனுடைய ராஜ்ய ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தானா? மத்தெல்லாம் லாக் பண்ணிடுறாங்களா? நம்ம பாருங்க, நம்ம சர்ச்சில் பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வருவோம். அந்த ஒன்பதரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒன்பது முக்கால் ஒன்பது ஆளுகளை காணாம போயிடுவாங்க. இதை கல்யாண வீட்டில் அப்படியே இருக்கிற ஆ கல்யாண வீட்டில் விருந்து இருக்குது, முதல்ல லைன் நிற்கணும், இங்கே என்ன இருக்குது? சர்ச்சு முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா அதே போல தான். சர்ச்சு முடிஞ்சோன்னு நம்ம அப்படியே என்ன செஞ்சிடறோம், நம்ம இந்த சர்ச்சில் எந்த பணிகளும் செய்கிறதில்ல, அப்படியே போயிடுறோம். வர்றோம், உட்காடுறோம், அப்படி விஐபி மாதிரி இருந்துச்சு போகிறோம், விஐபி மாதிரி உட்காந்துறோம். இப்போ யோசுவால சொன்ன புஸ்தகத்துக்கு வரும், நானும் என் வீட்டாரும் கர்த்தருக்கு, அது பேர் என்ன அர்த்தம்? நானும் கர்த்தரே சேவிப்போன்னு என்ன சேவை செய்வோம். நானும் என் குடும்பம் கர்த்தருக்கு ஊழியம் செய்வோங்கிறார் யோசுவா. யாராவது அப்படி சொல்றோமா? நானும் என் வீட்டாரும் இந்த சர்ச்சில் பொறுப்பெடுத்து வேலை செய்வோம். யாராவது சொல்றோமா? பாஸ்டர் உங்களுக்கு எல்லா வேலைக்கும் வேணும். ஆனா பாஸ்டரோட பாஸ்டர் வீட்டுக்கு செய்ய வேண்டாம், சர்ச்சுக்கு செய்யலாமா இல்லையா? மனம் இல்லை. ஆனா பாஸ்டர் உங்களுக்கு எல்லா வேலையும் செய்யணும். உங்களுக்கு எல்லாம் ஏ டு ஜெட். உங்களுக்கு குளிச்சு நீ பாஸ்டர் குளிச்சு உங்களுக்கு துணி மாற்றி விடுறதா மிச்சம் எல்லா வேலையும் உங்களுக்கு பாஸ்டர் செஞ்சு கொடுக்கணும். அப்படி செய்யணும்னா கோபம் வந்துடுது, பாஸ்டர் எனக்கு கண்டுக்கவே மாட்டாங்கிறாரு.
நீ தேவனுடைய ஊழியத்தை செஞ்சு பாரு, உனக்கு பத்து பேர் வேலை செய்ய வருவான். இங்கே சொல்லுகிறது முதலாவது தேவனுடைய ராஜ்யம். என்னைக்கு அது ஒரு மனுஷனுக்கு இயேசு பத்தி அன்பு சொல்லியிருக்கிறியா? நீ பிரதிஷ்டை பண்ணப்பட்ட, ஊழியத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட, நான் ஒப்பு கொடுக்கப்பட்ட எல்லாம் இயேசுவோட அன்பை சொல்றதுக்கு என்ன இல்லை, நமக்கு நேரம் இல்லை, இல்லை மனம் இல்லை, நமக்கு கௌரவம். ஒரு கம்மல் வாங்கிட்டா காதை ஆட்டி ஆட்டி காட்டுறது, மோதிரம் போட்டா இங்க பாருங்க பாஸ்டர் அப்படிங்கிறது விரும்புகிறோம். நம்முடைய பெருமைகளை பிரதாபப்படுத்த விரும்புகிறோமா இல்லையா? உங்களை மேன்மையா பேசினா உங்களுக்கு பிடிக்குது, உங்க குறைகளை சொன்னா உங்களுக்கு கோபம் வருது. ஏன்? தேவனுடைய ராஜ்யம் உங்களை சீர்படுத்துவது. இந்த இடம் என்ன தெரியுமா? பற்ற. பற்றனா தெரியுமா? பற்றனா இருக்கா தெரியுமா? என்னது? பெண்ட் எடுக்கிற இடம். பற்றனா தெரியுமா உங்களுக்கு? கொல்ல பற்றன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த அருவாள் கத்தியில அடிப்பாங்கல்ல, அது ஷார்ப்பாக இருக்கு. உங்களை சீர்படுத்துற இடம். உங்களுக்கு பாஸ்டுக்கு விரோதமா கிடையாது. உங்களை பரலோகத்துக்கு எப்படியாவது கொண்டு போயிடணும், தேவ ராஜ்யத்துக்கு கொண்டு போகணும். அதுதான் எங்க நோக்கம், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. இந்த ஃபைலை க்ளோஸ் பண்றதுக்கு நான் என்ன ஒர்க் பண்ண வேலை பண்ணது போல உங்களுக்கும் தேவனுக்குரிய காரியங்கள் என்ன செய்யணுமோ அதாங்க வேலை. தேவனுடைய ராஜ்யத்தும் அவர் நீதி, அவர் நீதி, அவர் நீதி என்ன செய்யணுமாமா? இயேசு தேவன் நீதி நிறைவேற்றினார். யோவான் ஸ்நானகன் போய் ஞானஸ்நானம் எடுக்கிறார். அவன் சொல்றான், ஆண்டவரே உம்மால ஞானஸ்நானம் நீ வரலாமா? இப்பொழுது எல்லா நீதி நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறதே. நீ ஞானஸ்நானம் எடுத்த தேவனுடைய நீதி நிறைவேற்ற, நீ ஞானஸ்நானம் எடுக்கல தேவ நீதி நிறைவேற்றல. அப்ப தேவனுக்கு உனக்கும் பங்கு இல்லை, உன் பங்கு வேற இடத்துல இருக்குது. அதனால என்ன செய்ய மாட்டாங்கிற, அவரோட நீதி நிறைவேற்றாம உன் பங்கை வேற எங்கேயோ வச்சிருக்கிற. எங்க ஆசீர்வாதம் வரும்? முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள். நீதி என்ன? இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும். பாஸ்டர் சொல்றாரு, சத்தியம் சொல்லுது, வேதாகமம் சொல்லுது, நீ இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும். நல்லதா இருந்தா ஏத்துக்கிறோம், கெட்டதுன்னா ஏத்துக்கிறது இல்லை. ஒரு குடும்பத்தார் இப்படியாக ஜெபித்தார்கள். ஆண்டவரே, பிறக்கும் குழந்தையை உமக்காக நான் கொடுத்துறேன் அப்படின்னு ஒரு அம்மா வேணாங்க. வேதாகமத்தில் இருக்குது. அந்த அம்மா பேரு அண்ணான்னு சொல்லுவாங்க. பிறந்த குழந்தை சாமுவேலை அப்படியே ஆண்டு சமுத்திரம்னு வச்சுட்டாங்க. இன்னைக்கு யார் கொடுக்குறோம் ஆண்டவருக்கு? இப்படி இழுத்துட்டு தெரியும், கை கால் வராம. ஆண்டவரே இவன் கை கால் ரெடி ஆயிடுச்சுன்னா ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துறேன். ஏன்னா அவன் சம்பாரிச்சு காப்பாற்ற மாட்டான், அவனால் வருமானம் வராது. அவன் என்ன செய்யறது? புஷ் பண்ணி நல்ல இன்ஜினியர் படிச்சவன், டாக்டர் படிச்சவன், நல்லா சம்பாரிச்சுக்கிறான். பாஸ்டர் இவனை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குற சொல்லுவியா? சொல்லுவோமா? சொல்லணும்.
தேவனுக்கு கொடுப்பது நம்மை முதலாவது கொடுக்காம, தேவன் முழுமையை தேடாம தேவைக்காக மட்டும் தேடக்கூடாது. இம்மைக்காக மட்டும் தேடுவோமானால் நம்மளை விட பரிதவிக்கத்தக்கவர் யார் என்று வேதம் சொல்லுது. அவனவன் சுயேட்சை இழுப்புண்டு தனக்குண்டதை தேடிக்கொண்டிருக்கிறான். என்ன தேடுறோம்? நிறைய பேர் நம்மகிட்ட வந்தாங்க. இன்னைக்கு இந்த சர்ச்சு வந்து இத்தனை பேர் இல்ல குறையா இருக்காருன்னு வந்து நான் நான் சந்திச்சு ஜோமன் ஆட்கள் மட்டும் வந்தா நிச்சயமா இந்த இடம் பத்தாது. வியாதிக்கு வருவாங்க, சுகமாகுவாங்க. இது மந்திரவாதி கூடாரம், சரியாயிட்டு போயிடுவாங்க. இயேசுக்கு டாட்டா, இயேசு மந்திரவாதி சுகமாக்கறக்கு. நீ எவ்வளோ ஆயிரம் கொடுத்துட்ட? மந்திரவாதிக்கு எவ்வளோ கொடுக்குற? ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறியா இல்லையா? இங்கே வந்து அப்படியே கொடுக்குற. சர்ச் கிறிஸ்தவன், மற்றவன் யாரும் சொல்ல வரல, பாவம் இந்து ஜனங்களுக்கு தெரியாது. அப்புறம் சரியானதுக்கு அப்புறம் பயங்கரமான பிரச்சனை, கட்டுகள், ஜோமனி சரியாச்சு. திடீர்னு ரோட்ல பார்க்குறேன், அவன் வேற சபையில் நிற்கிறான். என்னை பார்த்து குமிஞ்சுக்கிட்டான். நான் கொஞ்சம் ஒரு மாதிரி டைப்பு, நான் பக்கத்தில் நின்றுட்டேன். அவன் குமிஞ்சிருக்கான் தெரிய பக்கத்தில் நின்றுட்டேன். அவனை போயிட்டுனா திமிந்து பார்த்தான், ஒன்றும் போகலை அப்படின்னு. பாஸ்டர் சோத்ரா ஹல்லேலூயா, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு. நீ ஜோமருக்கு அங்கே வந்தவன் தானே? இப்போ இல்லை, இது பெரிய சபை, கொஞ்சம் வசதியாக இருக்குது. அதை அப்போ சுகமாக இருக்கு, அங்கேயே போயிருக்கலாமில்ல, இங்கே எதுக்கு வந்த? அந்த சபையில் சுகமாக இருக்கலாம் இல்லையா, இங்கேயே வந்த? தேவைக்கு மட்டும் ஆட்களை பிடித்து தேடுவது. தேவை முடிஞ்சோன்னே அன்னைக்கு ஒருத்தர் அப்படிதான் வேகமாக போறாரு, என்னை பார்த்துட்டாரு, வேகமாக போறாரு. எதுக்கு? நீ சுகமாகிறது சுகமா போ, நீ கர்த்தரை ஏமாத்தினா ஒன்று போய் ஏழை கூட்டு வரும், இதை விட மோசமா இல்லாம வந்துடும். அது நமக்கு தெரியல. நம்ம எப்படி தேடுகிறோம்? முழு மனதோடு, முழு இருதயோடு, முழு ஆன்மாவோடு ஆண்டவரை தேடணும். நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு, சுகத்துக்கும் பலத்துக்கும் விடுதலைக்கும் தடை என்னன்னா தேவைக்காக தேடுறது. தேவை முடிஞ்சா அவ்வளோ டாட்டா. அப்ப ஆண்டவர் உனக்கு யாரு? உனக்காக ஜீவனை கொடுத்தார், உனக்காக ரத்த சிந்தும் பாவத்தை மன்னித்தார், உன் சாபத்தை முறித்து உன் வியாதியை சுகமாக்கினார், உனக்கு எல்லாம் செஞ்சார், உன் குறையெல்லாம் தீர்ந்து நிறைவா வரும்போது ஆண்டவர் டாட்டா.